Tiruchirappalli Villupuram is just arriving on platform number one. உங்கள் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு கொயிலாண்டிலிருந்து தென்காசி, ராஜபாளையம், மதுரை, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம். Tenkasi, Rajapalayam, Madurai, Tiruchirappalli, Villupuram.
அனைவருக்கும் வணக்கம். TMS பக்தர்கள் பேரவை Kalanjiyam நான்காவது தொடருக்காக மலைக்கள்ளன் முதல் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்கள் எப்படியெல்லாம் புரட்சித் தலைவருக்கு பாடி வருகிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் சங்கே முழங்கு. இந்த சங்கே முழங்கு படம் வந்து ரொம்ப அருமையான படம். அதுல வந்து ஐயா வந்து அருமையா பாடி இருப்பாங்க. அதுல இந்த புகை வண்டியை பார்த்த உடனேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன பாடலை பத்தி சொல்ல போறேன் அப்படின்றத. நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஆனா நம்ம லைஃப்ல ஒரு நாலு பேருக்கு நம்ம நன்றி சொல்லணும். யார் நன்றி? உதவி நாலு பேர் பண்றாங்களே அவங்கள சொல்றீங்களா? அப்படி கிடையாது. யாராவது ஏமாத்திட்டு ஓடும் போது பிடிக்கிறோமே அவனை சொல்றீங்களா? அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அப்ப என்னதான் சொன்னா, இந்த கடைசியில நம்ம வந்து மரணம் அடைஞ்ச பிறகு நம்மளை உடலை வந்து தூக்கிக்கிட்டு போறாங்க இல்லையா, அந்த நாலு பேருக்கு நம்ம நன்றி சொல்லியே தீரணுங்க. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வந்து எழுத நமது மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் அவர்கள் மிக அருமையாக இசையமைத்த பாடல் அந்த பாடல். இப்ப அது என்ன பாடல்னு பார்ப்போமா?
உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்லவோர் வார்த்தை இல்லை, நான் ஊமையாய் பிறக்கவில்லை. அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. சூப்பரா ஐயா வந்து பாடியிருப்பாரு. நம்ம புரட்சி நடிகர் நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அப்படியே பிழிஞ்சிருப்பாரு சோகத்தை, அவ்வளவு நல்லா இருக்கும். பார்த்து கொண்டே இருக்கலாம் இந்த பாடலை, பல தடவை பார்க்கலாம். வாழ்க்கையில் மறக்க முடியாத பாடல் இது.
உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்லவோர் வார்த்தை இல்லை. நான் ஊமையாய் பிறக்கவில்லை, உணர்ச்சியோ மறையவில்லை. என் தங்கமே உனது மேனி தாங்கி நான் சுமந்து செல்ல எனக்கொரு பந்தம் இல்லை. எவருக்கோ இறைவன் தந்தான், அந்த நாலு பேருக்கு நன்றி. நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கிச் செல்லும் நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. உறவு என்றும் பாசம் என்றும் இறைவன் பூட்டிய விலங்கு, அழுவதற்கும் சிரிப்பதற்கும் அமைத்த உள்ளம் ஒன்று. ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் சொந்தம் தேடும். ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் சொந்தம் தேடும். சொந்தம் ஏதும் இல்லை என்றால் அந்த நேரம் நால்வர் வேண்டும். நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. இன்பத்தையே பங்கு வைத்தால் புன்னகை சொல்வது நன்றி. துன்பத்திலே துணை இருந்தால் கண்ணீர் சொல்வது நன்றி. வாழும் போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம். வாழும் போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம். வார்த்தையின்றி போகும் போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம். அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
அடுத்த பாடல் அதே படத்துல ரொம்ப அருமையான ஒரு நேர் எதிரான ஒரு பாடல். என்ன பாடலு? அந்த பாடலை வந்து மக்கள் திலகம் வந்து சிங்கு வேஷத்துல, மாறுதலான வேஷத்துல போட்டிருப்பாரு. ஹெலன் நடிகை, ஹிந்தி நடிகை, அவங்க வந்து கூட சேர்ந்து நடனம் ஆடுவாங்க. இந்த பாடலை வந்து கண்ணதாசன் எழுதி இருக்கிறாரு. நம்ம டி எம் எஸ் ஐயாவும் எல் ஆர் ஈஸ்வரியை வந்து பாடியிருப்பாங்க. என்ன பாட்டுன்னு கேக்குறீங்களா? சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டினில் மயங்குவார். சிலர் பாட்டில் மயங்குவார்னா யாருடைய பாட்டு? நம்ம ஐயா டி எம் எஸ் உடைய பாட்டு தாங்க, வேற யாருடைய பாட்டும் மயங்க மாட்டாங்க. அதுதான் பாட்டு. அதனால அது அது நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். சிலர் பாட்டிலில் மயங்குவார், அது பாட்டில், அது வேறு. மதுவுல மயங்குறது அது கிடையாது. அதே மாதிரி அந்த பாடல்ல அடுத்த ஒரு வரி வரும் பாருங்க. நாணம் இல்லை வெட்கம் இல்லை போதை ஏறும் போது நல்லவனும் தீயவனும் கோப்பை ஏந்தும் போது சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டிலில் மயங்குவார். சூப்பரா இருக்கும், பார்த்துக்கிட்டே இருப்போமா?
சிலர் குடிப்பது போலே நடிப்பார்,
சிலர் நடிப்பது போலே குடிப்பார்,
சிலர் பாட்டில் மயங்குவார்,
சிலர் பாட்டிலில் மயங்குவார்.
சிலர் குடிப்பது போலே நடிப்பார்,
சிலர் நடிப்பது போலே குடிப்பார்,
சிலர் பாட்டில் மயங்குவார்,
சிலர் பாட்டிலில் மயங்குவார்.
மதுவுக்கு ஏது ரகசியம்?
அந்த மயக்கத்தில் எல்லாம் அவசரம்.
மதுவுக்கு ஏது ரகசியம்?
அந்த மயக்கத்தில் எல்லாம் அவசரம். மதுவில் விழுந்தவன் வார்த்தையை
மறுநாள் கேட்பது அவசியம்.
அவர் இவர் எனும் மொழி அவன் இவன் என வருமே. நாணமில்லை வெட்கம் இல்லை போதை ஏறும் போது
நல்லவனும் தீயவனே கோப்பை ஏந்தும் போது சிலர் குடிப்பது போலே நடிப்பார்,
சிலர் நடிப்பது குடிப்பார்,
சிலர் பாட்டில் மயங்குவார்,
சிலர் பாட்டிலில் மயங்குவார்.
புகழிலும் போதை இல்லையோ, பிள்ளை மழலையில் போதை இல்லையோ? புகழிலும் போதை இல்லையோ, பிள்ளை மழலையில் போதை இல்லையோ?
காதலில் போதை இல்லையோ, நெஞ்சில் கருணையில் போதை இல்லையோ?
மனம் மதி அறம் நெறி தரும் சுகம் அது தருமா?
நீ நினைக்கும் போதை வரும், நன்மை செய்து பாரு. நிம்மதியை தேடி நின்றார் உண்மை சொல்லிப்பாரு.
சிலர் குடிப்பது போலே நடிப்பார்,
சிலர் நடிப்பது போலே குடிப்பார்,
சிலர் பாட்டில் மயங்குவார்,
சிலர் பாட்டிலில் மயங்குவார்.
அடுத்த பாடல் மக்கள் திலகம் அதே சிங்கு வேஷத்திலையும் நடிகை லட்சுமி அவங்க ஜோடியா சேர்ந்து காதல் பாடல் ஒண்ணு. என்ன பாடல்ல? தமிழில் அது ஒரு இனிய கலை, உன்னை தழுவி கொண்டேன் அந்த கவிதைகளை. தமிழில் அது ஒரு இனிய கலை, உன்னை தழுவி கொண்டேன் அந்த கவிதைகளை அப்படின்ட்டு வரும். ரொம்ப அருமையான ஒரு காதல் பாடல், பார்த்து ரசிப்போமா?
தமிழில் அது ஒரு இனிய கலை, உன்னை தழுவிக் கண்டேன் அந்த கவிதைகளை. தமிழில் அது ஒரு இனிய கலை, உன்னை தழுவிக் கண்டேன் அந்த கவிதைகளை.
அழகில் நீ ஒரு புதிய கலை, அழகில் நீ ஒரு புதிய கலை, உன்னை அணைத்துக் கண்டேன் இன்ப கனவுகளை. அழகில் நீ ஒரு புதிய கலை, உன்னை அணைத்து கண்டேன் இந்த கனவுகளை.
பூந்தோட்டம் பொன்மேடை மணிமண்டபம் ஒரு பெண்ணாக உருவானதோ, பெண்ணாக உருவானதோ.
பூ மீது விளையாடும் பொன் வண்டுகள் உன் கண்ணாக உருவானதோ, கண்ணாக உருவானதோ.
அன்னங்கள் தாலாட்டும் கன்னங்கள் எனக்காக கல்யாண ஒளி காட்டுதோ. அன்னங்கள் தாலாட்டும் கன்னங்கள் எனக்காக கல்யாண ஒளி காட்டுதோ. தமிழில் அது ஒரு இனிய கலை, உன்னை தழுவி கண்டேன் அந்த கவிதைகளை.
பாராத பார்வைக்கு பரிசல்லவோ உந்தன் மார்போடு நான் வந்தது, மார்போடு நான் வந்தது.
பால் போன்ற பாவைக்கு சுகமல்லவோ, நல்ல நாள் பார்த்து நான் வந்தது, நல்ல நாள் பார்த்து நான் வந்தது.
நெய்வாச குழல் மீது கை போட்டு விளையாடும் கலை உந்தன் கலை அல்லவோ? நெய்வாச குழல் மீது கை போட்டு விளையாடும் கலை உந்தன் கலை அல்லவோ?
நீராடும் சுகமொன்றும் போராடும் சுவையொன்றும் நீ தந்த விலை அல்லவோ, நீ தந்த விலை அல்லவோ. தமிழில் அது ஒரு இனிய கலை, உன்னை தழுவி கண்டேன் அந்த கவிதைகளை.
அழகில் நீ ஒரு புதிய கலை, உன்னை அணைத்துக் கண்டேன் இன்ப அவைகளை.
தமிழில் அது ஒரு இனிய கலை, உன்னை தழுவி கண்டேன் அந்த கவிதைகளை.